بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. இலங்கையில் ஷேக் அலவி மௌலானா அப்படின்னு சொல்லி ஒரு ஆலிம் இருக்கிறார். அவர் தன்னை வந்து முகமது சல்லாசுடைய பரவ ப பரம்பரையில் பிறந்தவர் என்று சொல்கிறார். இதை பற்றி உங்களுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இவர் மட்டும் கிடையாது, இந்த அலவி மௌலானா மட்டும் கிடையாது, உலகத்தில் நிறைய பேர் உலவி கொண்டு இருக்கிறார்கள். நான் தான் அல்லாவின் தூதருடைய பரம்பரை என்று சொல்லி கடையநல்லூரில் பார்த்தீங்கன்னா சில பேர் சாஹிப் பரம்பரைன்னு சொல்லி நாங்கள் ரசூசல்லாசுடைய வந்த பரம்பரை அப்படிம்பாங்க, தங்கள் பரம்பரை அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி கே ஒவ்வொரு ஊர்கள்லையும் நான் தான் ரசூசல்லாசுடைய பரம்பரை, நான் தான் ரசூசல்லாசுடைய பரம்பரைன்னு சொல்லி நிறைய பேர் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரசூசல்லாஸ் அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இவர்களுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இருக்காது. ரசூசல்லாசம் மக்களை ஏ ஏச்சு பிழைக்கவில்லை. ஆனால் நபிசல்லாசுடைய பரம்பரையில் வந்தவர்னு சொல்லக்கூடியவங்க இந்த காரணத்தை சொல்லி மக்கள்கிட்ட இருந்து பொருளாதாரத்தை எல்லாம் வாங்கி மக்களை ஒரு அடிமைத்தனமாக படுத்தி தன்னை வந்து ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அளவுக்கு பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக இவர்கள் வாழ்கிறத நம்ம பார்க்குறோம். உண்மையிலே ரசூசல்லாசுடைய பரம்பரையாகவே இருக்கும். ஒரு ஆதாரம் இல்லை, யாரும் வந்து நிரூபிக்க முடியாது. ரசூசல்லாச பரம்பரைக்கு என்ன ஆதாரம், எப்படி நிரூபிப்பாங்க? சும்மா சொல்லிக்கிற வேண்டியதுதான். எல்லாரும் இன்னைக்கு நான் பரம்பரை நான் பரம்பரை நபியுடைய பரம்பரை என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அதுக்கு ப்ரூஃப் பண்ண முடியுமா? அவங்க ஆதாரம் காட்ட முடியுமா? ஆதாரம் காட்ட இயலாது. அப்போ ஆதாரம் காட்ட இயலாத விஷயத்தை யாரு சொன்னாலும் அது பொய்யானது, அதை நம்ப இயலாது நம்ம. இது முதலாவது விஷயம். இரண்டாவது, ஒரு பேச்சுக்கு அவர்கள் நபிசல்லாசுடைய பரம்பரையாக இருந்தால் என்ன? முத இதை வந்து இதை சொல்லி பெருமை அடிக்கலாமா? இதை சொல்லி கூட்டத்தை கூட்டலாமா? இதை சொல்லி மக்கள்கிட்ட வசூல் பண்ணலாமா? இதை சொல்லி உங்களை விட எனக்கு தனிச்சிறப்பு இருக்குது, எனக்கு நீங்கள் அடிமையாக இருக்கணுங்கிற மாதிரி மக்களை வழி நடத்தலாமா? ஏன்னா அப்படி நடக்குது. நீங்கள் இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நான் ரசூல்லாவுடைய பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறதுன்னா மக்களை பூரா அடிமைப்படுத்திக்கிட்டு மக்கள்கிட்ட இருந்து காசை பூரா வாங்கிக்கிட்டு என் வீட்டை குறை சொன்னால் கூட அவன் ஈமான் போயிடும். எந்த அளவுக்கு ஷேகா இவர், அவர் வீட்டை குறை சொன்னால் இவர் ஈமான் கோளாறாயிருமா? அந்த அளவுக்கு அவர்கிட்ட என்ன குறை இருந்தாலும் நம்ம கண்டுக்கிற கூடாது. இதான் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி தந்தாங்க. அப்போ இந்த மாதிரி மக்களை வழி வழிகெடுக்கக்கூடியவர்கள் இந்த கருத்தை சொல்லி மக்களை வழிகெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரசூல்லாவுடைய பரம்பரையாக இருந்தாலும் என்ன, நீங்கள் இஸ்லாத்தை கடைபிடிச்சா நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியும் இல்லையா? ரசூல்லாவுடைய பரம்பரைங்கிறனால அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவானா? ஏன் இப்ராஹிம் ரசூல் சல்லாஸ் இப்ராஹிம் ரசூல் சல்லாசுடைய வாப்பா யாரு? அவரே இஸ்லாத்தை ஏற்றுக்கிறல, அவரே நரகத்துக்கு போவார்னு ரசூல் சல்லாஸ் அவங்க சொன்னாங்க. ரசூலுல்லா இஸ்லாசுடைய தாய் அவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, அவங்களும் ஈமானோட மரணிக்கல. அப்போ அவர்களெல்லாம் நரகத்துக்கு போவார்கள் என்று நபிசுல்லாஸ் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுதான் இந்த இரத்த பந்த உறவுனால எந்த ஒரு ஈமானும் வரப்போறது கிடையாது, எந்த சிறப்பும் கிடையாது.
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி காஃபிரானவள், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி காஃபிரானவள். இதுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், அவனும் காஃபிராக இருந்தான், அவனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அதனால இரத்த பந்த உறவுனால வந்து ஈமான் தொடர்ச்சியா வரும் அப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த மாதிரி தன்னுடைய பரம்பரையை சொல்லிக்கொண்டு மக்களை வழிக்கு வழிகெடுக்கக்கூடியவர்கள் வருவார்கள் என்பதால் ஒரு அழகான ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சாவது ஹதீஸ். நபி அவர்கள் சொல்கிறார்கள், வன தாரிக்கும் ஃபீக்கும் சகலைன், உங்களிடத்து நான் இரண்டு முக்கியமான விஷயத்தை விட்டு செல்கிறேன். அவ்வளுஹுமா கிதாபுல்லா, அதுல முதலாவது அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வேதத்தை சொல்றாங்க. இரண்டாவது என்ன சொன்னாங்க, என்னுடைய குடும்பம் என்று சொன்னார்கள். இந்த ரெண்டை சொல்றாங்கல்ல, இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய வேதத்தை சொல்லும்போது ஃபீஹில் ஹுதா வன்னூர், அல்லாஹ்வுடைய வேதத்தில் தான் நேர்வழி இருக்கிறது, அதில் தான் ஒளி இருக்கிறது. ஃபஹுது பி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை தான் நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டும். வஸ்தம்சிகு பிஹி, அதைத்தான் நீங்கள் பலமாக பிடிக்க வேண்டும் என்று ஃபஹஸ் அலா கிதாபில்லாஹி வ ரகப ஃபீஹி, குரானை ஃபாலோ பண்ண வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்களுக்கு ஆர்வமூட்டினார்கள், வலியுறுத்தினார்கள், மக்களை தூண்டினார்கள் என்று நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயத்தை சொன்னாங்கன்னு, என்னுடைய குடும்பத்தார்கள்னு அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை நபி அவர்கள் தெளிவா சொன்னாங்க. உதக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, என் குடும்பத்தார்கள் விஷயத்துல அல்லாஹ்வை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் என்று மூன்று முறை சொல்கிறார்கள். அப்ப என்னுடைய குடும்பத்தார்களுக்கு எனக்கு பிறகு நீங்க அநியாயம் பண்ணி விடாதீர்கள், அவர்களுக்கு அக்கிரமம் செய்து விடாதீர்கள். பொதுவா யாருக்கும் அக்கிரமம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களுக்கு அக்கிரமம் செய்வது அதை விட பெரிய பாவம். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப குடும்பத்தை சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை சொல்கிறார்கள். நம்ம எதை பின்பற்றணும்? குடும்பத்தை பின்பற்றணும் நமக்கு சொல்லலை, அல்லாஹ்வுடைய வேதத்தை பின்பற்ற சொல்றாங்க. நேர்வழி எங்க இருக்குங்கிறாங்க? குடும்பத்துல இருக்குங்கிறாங்களா? அங்க இல்ல, அல்லாஹ்வுடைய வேதத்துல இருக்குன்னு தான் சொல்றாங்க. அப்ப உண்மையிலே ரசூலுல்லாஹ்வுடைய பரம்பரை உள்ளவங்க யாருன்னா குரானையும் ஹதீஸையும் அடி வாழக்கூடியவர்கள் தான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழியில போகக்கூடியவர்கள். அதுக்கு மாற்றமாக யார் நடந்தாலும் சரி, அவங்க நபிகளாருடைய பரம்பரையில இருந்தாலும் சரி, அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது. நம்ம குரான் ஹதீஸை தான் கவனமாக பார்க்க வேண்டும்.